வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
கேஸ் ஸ்டவ்ல சில சமயம் நம்ம வந்து எண்ணெயில் ஏதாவது பூரி பொரிக்கிறது, சில சமயம் நம்ம பஜ்ஜி செய்யறது, அந்த மாதிரிலாம் செய்யும்பொழுது சுற்றி இந்த மாதிரி எண்ணெய் சிந்துறதுக்கு வந்து நமக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நான் வந்து ஒரு டூ டேஸாக இது உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை கை வைக்காம இருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் இருக்கும்பொழுது டேரெக்டாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம், ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதை இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, துணியை வச்சு ஃபர்ஸ்ட் துடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதே வேண்டாம். துணியை வச்சு தண்ணி தெளித்து இதை துடைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எண்ணெய் எல்லா பக்கமும் இழுப்ப ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, டேரெக்டாக நம்மளுடைய ரின் டிட்டர்ஜென்ட் சோப்பு இருக்குல்ல, அதை போட்டு தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். முதல்ல எடுத்தோடனே எல்லா பக்கமும் ஒரு கை தண்ணியை தெளிச்சு விட்டுருங்க. தண்ணியை தெளிச்சுட்டு டேரெக்டாக டிட்டர்ஜென்ட் இருக்கு இல்லையா, ரின்னோ இல்லை என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து இந்த மாதிரி நார்மல் அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பரில் இந்த மாதிரி அந்த சோப் எடுத்து அப்படியே இதில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்ளை பண்ணி அப்படியே துடைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எண்ணெய் வந்து பிசுக்கா அங்கேயும் இங்கேயும் ஒட்டாமல் அது வாட்டுக்கு எல்லா பக்கமும் பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது அரிசி வைக்கும்பொழுது அந்த கஞ்சி வந்து அப்படியே குக்கர் சவுண்டு போடும்போது வெளியில் வந்தது. ஸோ அதையுமே நம்ம வந்து இப்படி தேய்ச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு இதே இடத்துலயே நம்ம இந்த உள்ளே போட்டிருக்க இந்த சின்ன தட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதே இடத்துலயே அப்படியே வாஷ் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம பைப்பில் போய் அதை அலம்பிட்டு வந்துடலாம். ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய், அது எல்லாத்தையுமே அப்படி க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு துணியை வச்சு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நிறைய தண்ணி வச்சு தொடச்சோம் அப்படின்னா சோப்பும் போயிடும், எல்லாமே பளிச்சுன்னு ஆயிடும். கேஸ் ஸ்டவ்வே வந்து புதுசு மாதிரி பளிச்சுன்னு ஆயிடும். சரி, அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக எண்ணெய் பிசுக்கோடு விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் அப்படியே அந்த பசை ஆட்டம் களிம்பாட்டம் ஆயிடும் கருகருன்னு. அப்பதான் நமக்கு க்ளீன் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ எண்ணெய் படும்பொழுதே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து எப்பொழுதுமே புதுசாக பளிச்சுன்னு இருக்கும். கேஸ் ஸ்டவ் முழுக்கவே நான் நல்லா சோப்பால் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டேன். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வானொலியில் காய்கறிலாம் தள்ளும்போது வெங்காயமோ அல்ல இந்த வந்து சின்ன சின்ன காய்கறியோ ஏதாவது கீழே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கடுகு தாளிக்கும் பொழுது கடுகு வந்து அந்த சின்ன சின்ன கேப் வழியாக அப்படியே வெடிச்சு கீழே சதறி இருக்கும். இது எல்லா நாளுமே நம்ம க்ளீன் பண்ணுறது மஸ்ட்டு. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருளை சாப்பிட்றதுக்கு கரப்பாம்பூச்சி ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அந்த வாசனைக்கு. ஸோ எல்லா நாளுமே அதை க்ளீன் பண்ணிட்டோம்னா இந்த மேலே டேபிள் டாப்புமே எந்த பிசுக்கும் இல்லாமல் எப்போதுமே புதுசு மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து இந்த சோப்பை துணியால், ஈர துணியால் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நார்மலான இதுதான் சாதாரணமாக தான் இருக்குது அடுப்பு, எண்ணெய் வந்து சிந்தலை அப்படின்னா வெறும் ஈர துணியை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு போதும். எண்ணெய் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம சோப்பு போட்டு க்ளீன் பண்ணால் ஈஸியாக இருக்கும் டெய்லி துடைக்கிறதுக்கு. நான் ஆல்ரெடி கேஸ் ஸ்டவ்வை வந்து எப்படி டீப்பாக க்ளீன் பண்ணுறது, பர்னர்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது போக மார்னிங் நான் எப்படி வந்து இந்த மே டேபிள் டாப்பை க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கையும் கொடுத்துருக்கேன், நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். டோட்டலாக அடுப்புக்கு மேலே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி அடுப்பினுடைய கீழ்பாகமும் டேபிள் டாப்பை க்ளீன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் போனால் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் சோப்பு போட்டு சேர்த்து க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ டோட்டலாக ஸ்டவ்வை வந்து வாஷ் பண்ணி நல்லா ட்ரை ஆக்கியாச்சு. இதை நம்ம டீப் கிளீனிங் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய ஆயில் ஸ்பில் ஆயிருக்கும் போது ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு முக்கியமான ஷேரிங். ஆல்ரெடி நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஸோ இப்போ அதே மாதிரி கீழ்ப்பகுதி, அதாவது அந்த டேபிள் டாப்பையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. டோட்டலாக அதையும் ட்ரை பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பூச்சிகளும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம ஃபுட்டு வாசனையே இருக்காது. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சது வந்து இன்னும் ரெண்டு விஷயம். இப்போ நான் வந்து இந்த பின்னாடி இருக்கிற டைல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த ஆயில் எல்லாம் ஸ்பில் ஆயிருக்கும். பருப்பு வந்து நம்ம குக்கர் விசில் விடும்பொழுது பருப்பு வந்து தடிச்சிருக்கும். எப்பயுமே நான் தொடச்சிடுறதுனால உங்களுக்கு அது அப்படி தெரியல. ஸோ இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த ஸ்பில் ஆனது தெரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கோலின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுவோம். அந்த கோலின் வந்து இந்த டைல்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த அடுப்பை க்ளீன் பண்ணும்பொழுதே அந்த கோலினை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நல்லா அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பரால் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே பளிச்சுன்னு ஆயிடுது. அந்த ஆயில் கரையிலேருந்து எல்லாமே போயிடுது. நல்லா புது டைல்ஸ் மாதிரி ஆயிடுது எப்போதுமே. அதே மாதிரி டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது எப்போதுமே நமக்கு ஈஸி. சுவராக இருந்தால் கஷ்டம். ஸோ டைல்ஸை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நான் அதை க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ கோலின் போட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சு டைல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கும் டைல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கும் மொத்தமாகவே ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ அடுத்து நான் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே கிச்சனில் வந்து அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்க். ஆல்ரெடி சிங்க் வந்து கரப்பாம்பூச்சி இல்லாமல் நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எப்படி ட்ரையாக முறுக்குன்னு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் லிங்க்ல கொடுத்துருக்கேன். இப்போ அந்த அடப்பை நீக்கிறதுக்கு மார்க்கெட்ல ஒரு பொருள் அவைலபிளா இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் கிளீனர் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ நிறைய பிராண்ட் அவைலபிளா இருக்கு. இந்த இந்த இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் பேக்கு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன்ல அந்த சிங்கில் வந்து ஒரு பாத்திரம் விடாம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் இதை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஒரு முழு ஐம்பது கிராம் பேக்கெட்டையுமே நல்லா அதை கட் பண்ணிட்டு அந்த ட்ரைனேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஓட்ட ஓட்டையா சல்லடை இருக்கு இல்லையா, அதுல போட போறோம்.
ஸோ அந்த பேக்கை வந்து கட் பண்ணியாச்சு. நான் இது வந்து இன்னொன்று தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். இது வந்து டெம்ப்ரவரியாக உங்களுடைய அந்த ட்ரெயின் வந்து அடைச்சிருக்கிறத க்ளீன் பண்ணுறது தான். பர்மனெண்ட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிளம்பரு அவங்க கூப்பிட்டு தான் க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ண அந்த ஒரு ஐம்பது கிராம் முழு பாக்கெட்டையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் கொட்ட போகிறோம். கொட்டிட்டு ஒரு அரை கப்பு இல்லைன்னா ஒரு முழு கப்பு தண்ணியை வந்து இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நியர்லி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். இது அப்படியே ஒரு ஒரு கப் தண்ணி வந்து ஃபுல்லாக விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம வந்து நல்லா நிறைய தண்ணி விட்டு இந்த சிங்கை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது சிங்க்குக்கு மட்டும் கிடையாது. இன்கேஸ் உங்களுடைய பாத்ரூமில் அந்த ட்ரைனேஜில் அடப்பு இருந்தாலும் டெம்பரவரியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ட்ரெயின் கிளீனர் போட்டு அந்த ஒரு கப் தண்ணி விட்டு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் ஆனதுக்கு அப்புறமா நிறைய தண்ணி அப்படியே வந்து திறந்து விட்டுருங்க. தர நீங்கள் எடுத்து ஊற்றுனாலும் சரி திறந்து விட்டாலும் சரி அப்படியே எல்லாமே அந்த அடப்பெல்லாம் நீங்கி வந்து நல்லா தண்ணி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அடப்பு இருக்கிற இடத்துல டெம்பரவரியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல மெத்தடாக தெரியுது எனக்கு. அந்த ட்ரெயின் கிளீனரோடைய பேக் சைடே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய சிங்கில் வந்து தண்ணி தேங்கி இருந்தது அப்படின்னா அதை எடுத்துட்டு தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது அந்த சிங்கில் தண்ணி தேங்காமல் இருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நியர்லி ஒரு ஒரு வாரத்துக்காவது ரொம்ப ரொம்ப சூப்பராக தண்ணி வேக வேகமாக போகும். நம்மளுடைய சொந்த கிச்சனே இருந்தாலும் சரி, நமக்கு உள்ள நுழையும் போது இந்த அடுப்பு, டேபிள் டாப்பு, அந்த பக்கத்தில் இருக்கிற டைல்ஸு, சிங்க்கு இதெல்லாம் வந்து பளிச்சுன்னு இருந்தாதான் வேலை செய்யறதுக்கு நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். நம்மளுடைய ஒரு தயக்கத்துக்கும் நம்ம சோம்பேறித்தனத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம க்ளீன் பண்ணாமல் கொஞ்சம் அப்படியே போட்டு வச்சிருந்தா ஃபர்தராக வேலை செய்யறதுக்கு நமக்கே மூடு வராது, அதை நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ அதனால எப்போதுமே இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து வேலை செய்யறதுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.